மத்தேயு எழுதின சுவிசேஷம் 20 அதிகாரம் 1வது வசனத்திலே வாசிக்கலாம். இங்க அருமையான ஒரு காரியமாங்க. அதாவது வாழ்க்கையில கிட்டத்தட்ட எல்லாமே தொலைச்ச ஒரு மனுஷனுக்கும் தேவன் இரக்கம் காட்டுறதான ஒரு பாக்கியத்தை குறித்து சொல்லப்பட்டு.
பரலோக ராஜ்யம் வீட்டெஜமானாகிய ஒரு மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது.
ம் ம்
அவன் தன் திராட்சை தோட்டத்துக்கு வேலையாட்களை அமர்த்த அதிகாலையிலே புறப்பட்டான்.
ம் ம்
வேலையாட்களுடன் நாளொன்றுக்கு ஒரு பணம் கூலி பேசி
என்ன டீல் இருந்தாலும் வச்சாரு. ஒரு நாள் நீ வேலை செய்தனா உனக்கு ஒரு பணம் தருவேன்னு சொன்னார். ம்
அவர்களை தன் திராட்சை தோட்டத்துக்கு அனுப்பினான்.
ம்
மூன்றாம் மணி வேளையிலும் அவன் புறப்பட்டு போய்
காலையில 9 மணிக்கு ஆட்களை வேலை ஆட்களை கூட போறாரு. ம்
கடை தெருவிலே சும்மா நிற்கிற வேறு சிலரை கண்டு, நீங்களும் திராட்சை தோட்டத்துக்கு போங்க, நியாயமானபடி உங்களுக்கு கூலி கொடுப்பேன் என்றான்.
ம் ம் ம்
அவர்களும் போனார்கள். மறுபடியும் 6ஆம் 9ஆம் மணி வேளையிலும்
மறுபடியும் என்ன, மத்தியானம் 12 மணிக்கு, சாயங்காலம் 3 மணிக்கு ஆளை போய் வேலை ஆளை கூப்பிடுறாரு. ம்
9ஆம் மணி வேளையில் அவன் போய் அப்படியே செய்தான். 11ஆம் மணி வேளையிலும் அவன் போய் சும்மா நிற்கிற வேறு சிலரை கண்டு,
பாருங்க, 11ஆம் மணி என்று சொல்லும் போது வேலை முடியறதுக்கு பின்ன 1 மணிக்கூர் தான் இருக்கு. 6 மணிக்கு வேலை முடியும்னா 5 மணிக்கு மனுஷன் என்ன செய்யறாரு, திரும்பவும் வேலைக்கு ஆட்களை எடுக்கிறாரு. ம்
நீங்கள் பகல் முழுவதும் இங்கே சும்மா நிற்கிறது என்ன என்று கேட்டான்.
ம்
அதற்கு அவர்கள், ஒருவரும் எங்களுக்கு வேலையிடவில்லை என்றார்கள்.
ம் ம்
அவன் அவர்களை நோக்கி, நீங்களும் திராட்சை தோட்டத்துக்கு போங்க, நியாயமானபடி கூலி பெற்றுக் கொள்வீர்கள் என்றான்.
ம் ம் ம்
சாயங்காலத்தில் திராட்சை தோட்டத்துக்கு எஜமான் தன் காரியக்காரனை நோக்கி, நீ வேலையாட்களை அழைத்து பிந்தி வந்தவர்கள் தொடங்கி முந்தி வந்தவர்கள் வரைக்கும் அவர்களுக்கு கூலி கொடு என்றான்.
ம் ம் ம்
அப்பொழுது 11ஆம் மணி வேளையிலே வேலை அமர்த்தப்பட்டவர்கள் வந்து ஆளுக்கு ஒவ்வொரு பணம் வாங்கினார்கள்.
ம் போதும். இங்க ஒரு அதிசயமான காரியத்தை பாருங்க. ஆண்டோட இரக்க செயலை பாருங்க. காலைல 9 மணிக்கு ஒருத்தன் எழும்பி வேலை செய்யறான். அவனுக்கு இணையாட்டு ஒரே ஒரு மணிக்கு ஒரு வேலை செய்தவனுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். இதுதான் என் ஐஸ்வர்யம் உள்ளவர், இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். ஒருவேளை நீங்க 50 வயசு 60 வயசு உள்ளவங்களா இருக்கலாம், இல்ல 70 வயசு 80 வயசு உள்ளவங்களா இருக்கலாம். இது வரைக்கும் உங்க வாழ்க்கையை தொலைச்சாச்சு, ஒண்ணும் இல்லை. ஆனா இன்னைக்காவது உணர்வு அடையுங்க. இன்னும் கொஞ்சம் நாட்கள் நீங்கள் உயிரோடு வாழலாம், அல்லது ஒரு சில வாரங்கள் உயிரோடு வாழலாம், அல்லது ஒரு சில மாதங்கள் உயிரோடு வாழலாம், அல்லது ஒரு வருஷம் உயிரோடு வாழலாம். உங்களால தேவனுக்கு பிரயோஜனம் உண்டா? கிடையாது. ஒரு மணிக்கூர் தான் நீ வேலை செய்ய முடியும். அவனையும் கூப்பிடும் போது திராட்சை தோட்டத்துல அவன் என்ன வேலை செய்வான்? ஏன்னா அந்த மனுஷன் தெருவுக்கு வந்து தான் கூப்பிடுறார். தெருவுல இருந்து தோட்டம் எவ்வளவு தூரம் எனக்கு தெரியாது. தோட்டத்துக்குள் பிரவேசித்து அங்கே ஒரு பொருளை எடுக்கணும், வெட்டுறதுக்கு பறக்கிறதுக்கு எல்லாம் பலதான் உண்டு. அப்போ ஆக்சுவலான அந்த இடத்துக்கு போகிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியாது. எவ்வளவு நேரம் அந்த ஒரு மணிக்குள்ள வேலை செய்தாருன்னு தெரியாது. அப்ப அதனால திராட்சை தோட்டத்துக்காரருக்கு பிரயோஜனம் உண்டா? இல்ல. உங்களை அநேகரால JESUS CHRIST க்கு எதேனும் பிரயோஜனம் உண்டா? கிடையாது. ஏன்? உங்க வாழ்க்கையில 90% சுயநலவாதிகளா இருந்து நாசமாக்கியாச்சு, தொலைச்சாச்சு. ஆனாலும் சி போனி அந்த தேவன் சொல்லவே இல்லை பாருங்க. இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர், இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர், இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். வயசு 90, வயசு 80, இதுவரைக்கும் நீ எனக்கு எதுவுமே பிரயோஜனமா பண்ணல, எனக்கு நீ வாழல, ஆனாலும் உனக்கு ஒரு சான்ஸ் தரேன். 11வது மணி வேளையில வந்து நீ போய் திராட்சை வேலை செய்.
சம்பளத்தை பார்த்தா அதே சம்பளம். அது என்ன சம்பளம்? பரலோக ராஜ்யத்தை தர விருப்பப்படுறார். 17 வயசுல ரட்சிக்கப்பட்டு 90 வயசு வரைக்கும் தேவனுக்கு சாட்சியாக வாழ்ந்து அந்த வாழ்க்கையில பல கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவித்து பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கக்கூடிய அதே மனுஷனுக்கு ஒப்பிட்டு 90 வயசு வரைக்கும் எல்லா பாவத்தையும் செய்த உங்களுக்கும் ஆண்டவர் என்ன செய்றாருன்னா அதே பரலோக ராஜ்யத்தை தர சித்தமுள்ளவராக இருக்கார். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
Hallelujah.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
Hallelujah.
இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். இனியாவது திருந்துங்க, இனியாவது உங்களை ஒப்பு கொடுங்க. இன்னும் அந்த தேவனுக்கு முன்பாக மனக்கடினம் உள்ளவங்களா இருக்காது. இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும்னு சொல்லாதுங்க. இதை விட ஒரு தேவன் உங்களை எப்படி சிநேகிக்க முடியும் நீங்களே யோசிங்க. இனியும் மனக்கடினம் உள்ளவங்களா இருக்காதுங்க.